வணக்கம், நான் பெஞ்சமின், ஃபார்மகனுடைய ஃபவுண்டர். ஏற்கனவே நான் சொல்லியிருக்கிற மாதிரி குரோட்ரான் வந்து ஒரு சாதாரண ப்ராடக்ட் அல்ல. விவசாயத்தில் இருக்கக்கூடிய சாகுபடியில் வரக்கூடிய பிரச்சனைகளுக்கான ஒரு முழு தீர்வு தான் குரோட்ரான். அதனால தான் நம்ம வந்து இந்தியாவுடைய 2023வது ஆண்டுடைய தலை சிறந்த கண்டுபிடிப்புகள் ஒன்று அப்படின்னும் நம்மளை லிஸ்ட் பண்ணியிருந்தாங்க. இப்படிப்பட்ட குரோட்ரானை பயன்படுத்தி கடலூர்ல இருந்து ஒரு விவசாயி மிஸ்டர் பாலா மஞ்சள் சாகுபடி செஞ்சிருக்கிறாரு. முதல் முறையாக செஞ்சிருக்கிறாரு. இன்ஃபேக்ட் அந்த ரீஜன்லேயே முதல் முறையாக செஞ்சிருக்கிறாரு. அவருடைய ஜேர்னி வந்து ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாகவும் அமைஞ்சது. ஸோ அதை பற்றி தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ போட்டுட்ருக்கிற வீடியோஸ்லாம் உங்களுக்கு வந்து பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு தான் நான் நினைக்கிறேன். ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் உங்களுக்கு வந்து முதல்ல வந்து சேரணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். அது மாதிரி உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்டில் போடுங்க. ப்ளஸ் நான் பேசுகிறதையும் தாண்டி உங்களுக்கு ஒரு புது தகவல் வேணும் அப்படின்னா அதையும் கமெண்ட்டில் போடுங்க. அதை பற்றியான வீடியோஸும் ஃப்யூச்சரில் பப்ளிஷ் பண்ணுவோம். வாங்க இப்போ மிஸ்டர் பாலாவோட எக்ஸ்பீரியன்ஸை கேட்கலாம்.
வணக்கம், நான் பாலா, கடலூர் மாவட்டத்திலேருந்து பேசுகிறேன். முதல் முறையாக இந்த டெல்டா மாவட்டத்தில் மஞ்சள் பயிர் சாகுபடி பண்ணுறதுக்காக இங்கே ஒரு ஸ்பெஷல் அரேஞ்ச்மெண்ட்ஸ்லாம் பண்ணோம். இந்த மாவட்டத்தில் யாரும் மஞ்சளும் பார்த்ததில்லை, இதுவரையிலும் இதுக்கு முன்னாடி பண்ணதில்லை. எனக்கு தெரிஞ்சு நான் தான் முதல் முறையாக பண்ணுறேன்னு நினைக்கிறேன். மண்ணெல்லாம் நிறையா ஃபில் பண்ணி மேட்டுப்பாத்தி முறையில் வந்து பண்ணி சொட்டு நீர் பாசனத்தை வச்சு பண்ணோம். சொட்டு நீர் பாசனம் பண்ணி பண்ணலாம் அப்படின்னு முடிவெடுக்கும்போது ஃபார்மகேன்ற கம்பெனிலேருந்து ஒரு grotron technology அவங்க எடுத்து வந்திருந்தாங்க. அது ரொம்ப எனக்கு வந்து அவங்க எக்ஸ்பிளைன் பண்ணும்போது ரொம்ப பிடிச்சிருந்தது. என்ன விஷயம்னு கேட்டிங்கன்னா, precision farming, துல்லியமான விவசாய முறை அப்படின்னு அவங்க எனக்கு சொல்லியிருந்தாங்க. அது ரொம்ப டீப்பாக கேட்கும்போது ஆச்சரியமாக இருந்தது. எல்லோரும் வந்து நிறையா மருந்துகள் போட்டு ஃபார்ம்லாம் வந்து நிறையா ஸ்பாயில் பண்ணுறாங்க. இந்த முறையில் நான் பண்ணும்போது செடிகளுக்கு தேவையான மருந்து அதுக்கு எவ்வளோ வேணுமோ, எவ்வளோ பர்சன்டேஜ் வேணுமோ அது நேராக ரூட்டுக்கு போகுது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. எனக்கு வந்து இந்த கெமிக்கல்ஸில் வந்து அதிகமாக இன்ட்ரெஸ்ட் இல்லை, எவ்வளோ தான் போடுறது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இவங்க சொன்னாங்க, நம்ம கெமிக்கல் வந்து பழைய முறையில் வந்து பண்ணலை, நம்ம வந்து கரெக்டான முறையில் கொடுக்கறதுனால இது யாருக்குமே பாதிப்பும் கிடையாது அப்படின்றத அவங்க ப்ரூஃப் பண்ணி காமிச்சது விதம் எப்படின்னு கேட்டிங்கனாக்கா, நாங்கள் மஞ்சள் நோண்டும் போது எங்கள் மண்ணில் வந்து அவ்வளோ மண்புழுக்கள் இருந்தது.
அதை பார்க்கும்போது அவ்வளோ சந்தோஷம். ஏன்னா அவ்வளோ பூச்சிங்க, அவ்வளோ புழுக்கள் எல்லாமே இருக்குது. எங்கள் மஞ்சளில் வந்து எந்த பாதிப்பும் இல்லை. நல்லபடியாக வந்து நாங்கள் அதை அறுவடை பண்ணி எடுத்திருக்கோம். அப்போது நிறையா மண்புழு பார்க்கும்போது எல்லோரும் சொன்னாங்க, நீங்கள் ஆர்கானிக் முறையில் பண்ணீங்களா அந்த அறுவடை பண்ணவங்க கேட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு நிறைய மண்புழு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இல்லைம்மா, நாங்களும் மருந்து கொடுத்து தான் பண்ணோம். ஆனால் கரெக்டான முறையில் கரெக்டான இடத்துல போய் எங்கே போய் சேரணுமோ அதை சேர்த்துது. அதனால் இது வந்து உடம்புக்கெலாம் ஒன்றும் பிரச்சனை இருக்காது, மண்ணுக்கும் பிரச்சனை கிடையாது அப்படின்னு சொன்னேன். ஸோ இந்த மெத்தடில் வந்துட்டு அறுவடையும் நல்லா இருந்தது, மகசூல் நல்லா இருந்தது. எனக்கு நல்ல ரேட்டு போகுது. இப்போ வந்து எனக்கு வந்து ஹெல்ப் பண்ணி கொடுத்தவங்க அந்த இறையூர்ன்ற வில்லேஜ்லேருந்து வந்த ஆளுங்க, அவங்க சொல்லி அவங்க ஊரில் போயிட்டு இந்த மாதிரி ஒரு மெத்தடில் பண்ணியிருக்காங்கன்றதை சொல்லி என்கிட்ட 2 பேர் வந்து ஃபோன் பண்ணி கேட்டாங்க, எனக்கு விதை மஞ்சள் கொடுக்க முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. ஃபஸ்ட்டு முறை பண்ணுறோம், மஞ்சளை பற்றி என்னன்னு கூட தெரியாது. ஃபஸ்ட் ஆஃப் ஆல் எனக்கு விவசாயத்தை பற்றி என்னன்னு தெரியாது. எனக்கு ஒரு ஆசை விவசாயம் பண்ணணும்னு வந்தது. ஸோ அதில் வந்து சஜஸ்ட் பண்ணது farmagain வந்து நீங்கள் மஞ்சள் போடுங்க அப்படின்ட்டு. எங்கள் ஊரில் பார்த்தீங்கன்னாக்கா கடுமையான மழை இருக்கும், கடுமையான காற்று இருக்கும். இதெல்லாம் வந்து நான் அவங்கக்கிட்ட டவுட்டாக சொன்னேன், இந்த ப்ராப்ளம்ஸ்லாம் எங்கள் ஊரில் இருக்குது, அப்பப்போ புயல் வந்துச்சுன்னா எங்கள் ஊரில் தான் ஃபஸ்ட்டு வரும். ஆனால் அவங்க சொன்னாங்க, அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு கொஞ்சம் செட்டப்பை மாற்றணும். மேட்டுப்பாத்தியை வந்து ரொம்ப பெருசாக போட்டாங்க. அப்பயும் கமெண்ட் வந்துச்சு, இவ்வளோ பெருசாக போட்டு என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா மற்ற ஊரில் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 1 ஃபீட் கூட இருக்காது. ஆனால் இவங்க போட்ட பாத்தி வந்து மேலே 2, பாட்டம் வந்து 4, 1.5 ஃபீட் ஹைட்டு, இந்த மாதிரி அவங்க சஜஸ்ட் பண்ணாங்க. இந்த அட்வான்டேஜ் வந்து எங்களுக்கு எப்போ தெரிஞ்சுதுன்னா, போன டிசம்பரில் வந்து பயங்கர மழை, டிசம்பர் 2023லாம். அப்போ எனக்கு என்னோடய ஃபார்ம் வந்து ஆல்மோஸ்ட் வந்து முத்தி போன ஸ்டேஜு, மஞ்சள் பூ விட ஆரம்பிச்சிது. அந்த நேரத்தில் மழை பெஞ்ச உடனே லைட்டாக இலையெல்லாம் கொஞ்சம் மஞ்சள் கலராக ஆக ஆரம்பிச்சிது. ஆனால் அவங்க சொன்னாங்க, ஓகே ஒன்றும் பிரச்சனை இல்லை, இது மழையில் ஆகுதான் அப்படின்னு சொல்லிட்டு. அதனுடைய பாத்தியோட அட்வான்டேஜ் அப்போ தான் தெரிஞ்சுது. தண்ணி வந்து எதுவுமே சேரலை, எல்லாமே வெளியில் போயிடுச்சு, பயிருக்கு எந்த பாதிப்பும் ஆகலை. அஃப்கோர்ஸ் கொஞ்சம் எக்ஸ்பென்சிவ் தான், இருந்தாலும் அதனுடைய ரிசல்ட் வந்து சூப்பராக இருந்தது. நிறையா பேர் வந்து எனக்கு வந்து ஃபீட்பேக் கொடுத்தாங்க, நீங்கள் வந்து பைசா நிறையா வச்சுருக்கீங்க, நீங்கள் ரொம்ப ஸ்பெண்ட் பண்ணி பார்க்குறீங்க, இல்லை டெஸ்டிங் பண்ணி பார்க்குறீங்க அப்படிலாம் சொல்லி பார்த்துருந்தாங்க. அப்படி சொன்னவங்க 8 மாதத்துக்கு முன்னாடி சொன்னவங்க இப்போ வந்து பார்த்துட்டு, ஐயா சூப்பராக இருக்குது, நல்ல அறுவடை, நல்ல விளைச்சல் வந்திருக்கு அப்படின்ற அளவுக்கு இப்போ பேசுகிறாங்க அவங்க பக்கத்தில் இருந்து.
ஈவன் எங்கள் சைடு ஃபார்மை கிராஸ் பண்ணிட்டு போகிறவங்கெல்லாம் இது என்ன பண்ணுறீங்க, என்ன பண்ணிகிட்ருக்கீங்கன்னு எல்லாம் வந்து புதுசாக பார்க்குறாங்க. ஒரு எக்ஸைட்டடாக இருந்தது. சரி, இப்போ அறுவடை பண்ணும்போது எப்படி வருமோ ரிசல்ட்டு. இன்ஃபேக்ட் என்னோடய ஃபேமிலியிலே கூட வந்து they are no just waiting for the result, எப்படி நடக்கும், பாலா வந்து சக்ஸஸ் ஆவானா அப்படின்னு சொல்லிட்டு. But I am happy to say with the help of Farmagain team it is very successful. அந்த ஃபீட்பேக் வந்து எனக்கு தெரியாது, நான் சக்ஸஸ்ஃபுல்லாக என்னன்னு தெரியாது. ஆனால் ஒரு காலம் முழுவதும் மஞ்சள் சாகுபடி பண்ணுற ஒரு ஊர்லேருந்து வந்த மக்கள் வந்து இந்த மாதிரி விளைச்சலை நாங்கள் எங்கள் ஊரில் பார்த்ததில்ல, நாங்கள் எல்லாம் வாய்க்கா மெத்தடு தான் பண்ணிகிட்ருக்கோம், இந்த முறையில் வந்து இவ்வளோ அளவுக்கு வரும்னு தெரியல அப்படின்ட்டு அவங்க பாராட்டிட்டு போனாங்க. நான் வந்து டெக்னிக்கல் பர்சன், டெக்னாலஜி கொஞ்சம் விரும்புவேன். ஆனாலும் கொஞ்சம் விவசாயத்தில் ஆர்வம் இருக்குது. ஸோ இது ரெண்டும் நான் கலந்து பண்ணும்போது எனக்கு ரொம்ப அட்வான்டேஜாக இருந்தது. நிறைய பேர் சொல்லுவாங்க, விவசாயத்தில் வந்து சக்ஸஸ் இல்லை, நிறையா முதலீடு போடணும், அதுக்கான வருமானம் பத்தலை அப்படின்லாம் சொல்லிகிட்ருக்காங்க. உண்மைதான், அதெல்லாம் வந்து நான் இல்லைன்னுலாம் சொல்லலை. பட் இருந்தாலும் முதலீடு பண்ணுற அளவுக்கு முடியாத விட்டாலும் அந்த முதலீடு பண்ணி பார்த்த ரிசல்ட்டில் நீங்கள் ஒரு முதலாளி ஆகலாம். டெக்னாலஜி யூஸ் பண்ணுங்கள், கொஞ்சம் எக்ஸ்பென்சிவ் தான். பட் உங்களுக்கான அந்த எவ்வளோ செலவு பண்ணமோ அதை விட டபுள் மடங்கு வரும், இது நிச்சயம். உங்களுக்கு உழைப்பு கம்மி, வேலையாட்கள் கம்மி. அது இந்த ப்ரிசிஷன் மெத்தட், துல்லியமான விவசாய முறையில் அவங்க வந்துட்டு வெதர் எப்படி இருக்குது, மண்ணுக்கு தண்ணி வேணுமா, நாளைக்கு மழை வருமா இல்லையா, எல்லாமே அவங்க சென்ஸ் பண்ணி ஒரு கரெக்டான ரிப்போர்ட் கொடுத்து, அதுவும் இல்லாமல் நிறைய டேட்டாஸ் கலெக்ட் பண்ணுறாங்க. ஒவ்வொரு ஏரியா பொறுத்து அவங்க எப்படி இருக்கும், ஒவ்வொரு மந்த்லேயும் எப்படி வெதர்ஸ் இருக்கும் அப்படிலாம் சொல்லி கலெக்ட் பண்ணி அவங்க ஒரு இன்ஃபர்மேஷன் கேதர் பண்ணி ஒரு ஆட்டோமேட்டட் ப்ரோக்ராம் பண்ணி அந்த பிளான்ஸுக்கெலாம் வந்து எப்போ மருந்து வேணும், எப்போ வந்துட்டு தண்ணி கொடுக்கணும், வேணுமா வேணாமா, இது எல்லாமே வந்து க்ரோத்து பார்த்துட்ருக்கிறதுனால ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக வந்திருக்குங்க. நீங்கள் போட்டு பாருங்கள். நீங்கள் எனக்கு கூட கால் பண்ணி நீங்கள் பேசலாம். If you need, உங்களுக்கு என்ன சப்போர்ட் உதவி தேவைப்பட்டுச்சு, இல்லை இதை பற்றி ஏதாவதுன்னா நீங்கள் பேசலாம். என்னோடய ஃபோன் நம்பர் 9535866676, 95 35 86 66 76. Any time call பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தாக்கா நான் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறேன், கிளியர் பண்ணுறேன். என்னோடய அனுபவத்தை வந்து உங்களுக்கு நான் பகிர்ந்துக்கிறேன். நன்றி.
ஸோ மிஸ்டர் பாலாவுடைய எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்கு வந்து ஒரு இன்ஸ்பைரிங் ஸ்டோரியாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். விவசாயத்தை வந்து முழுக்க முழுக்க வெற்றிகரமாக நம்ம பண்ணணும் அப்படின்னா இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்தில் எவ்வளவோ சேலஞ்சஸ் நமக்கு இருக்குது. அப்போது இந்த மாதிரியான தொழில்நுட்பங்கள் தான் சாதிக்கிறதுக்கு நம்மளெல்லாம் ஹெல்ப் பண்ண போகுது. அதனால் எல்லாருமே முடிந்தவரை தொழில்நுட்பத்தை அடாப்ட் பண்ணுவோம், வெற்றி பெறுவோம். நன்றி.